அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜனவரி 11ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வேளையில் மிகவும் வலுவாக பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமான அமைப்பில் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது மகர ராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் சக்தியால் எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாகவும் அதிசயம் நிறைந்தவையாகவும் அமைவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவில் சாதகமற்ற சூழலில் வலம் வரக்கூடிய கிரகம் என்றால் அது நிச்சயமாக விரயத்தில் இருக்கக்கூடிய ஜென்மத்திற்குள் வரக்கூடிய சூரியன், அதே போன்று விரயத்தில் இருக்கக்கூடிய புதன். மற்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக இருக்கின்றன. அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு, ராகு, கேது மற்றும் சுக்கிரன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கின்றன. எனவேதான் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் தடை தாமதம் இல்லாமல் நிச்சயமாக கிடைக்க போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறந்த அற்புதமான வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களுக்கு மிகவும் சாதகமாக கைகூடுங்க. அந்த அதிசயமான நிகழ்வு நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் போன்ற சுப நிகழ்வுகளாக இருக்கலாம், அல்லது விரும்பிய வேலை வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது தொழில் ரீதியான முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமாக இருக்கலாம், கலைத்துறை, அரசியல் துறை என உச்சபட்ச வளர்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்பாகவும் கூட இருக்கலாம். என எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதோடு அதிசயமான ஒரு நிகழ்வாகவும் அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும். அந்த அதிசயம் மகர ராசிக்காரர்களுக்கு இனிமையானவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை ஜனவரி 11 முதல் 17 வரை சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் உறுதியாக கிடைக்கிறது. இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சனி பாதசனியாக ஆட்சி பலம் பெற்று இறுதி தருணத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்துல உத்தியோகத்துல மிக சிறப்பான பொன்னான வாய்ப்புகள் அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருவாயை உருவாக்கி கொள்ளக்கூடிய பெரிய அளவிலான சந்தர்ப்பங்கள் போன்றவை இந்த தருணத்தில் எதிர்பாராமல் உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவில் எதிர்காலத்தை பற்றி அச்சம், குழப்பம் நிலவி வந்த சூழலில் மிக பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியான சனி பகவான். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்திற்கான அருமையான சந்தர்ப்பங்களையும் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி மிக சிறப்பாக அள்ளி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் திட்டவட்டமாக சந்தேகமில்லை. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் இருந்து வந்த காரிய தடைகளை விலக்கி விடுகிறாருங்க சந்திரன். சந்திரன் பெரும்பாலும் இந்த வேளையில் நீங்கள் நினைத்த காரியங்களை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய வகையில் அற்புதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் விலகுவதோடு சந்திரனின் அமைப்பு காரணமாக மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை எளிதில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை குரு வலு சேர்க்கிறாருங்க. அங்கு வக்ரம் பெற்றிருந்தாலும் மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவான பாதையில் வலம் வரப்போகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், தடைகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவானினுடைய சுப பார்வை 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உறுதியாக உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே தனலாபம் அதிகரிக்கும், பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடை தாமதம் இல்லாமல் மிகவும் சிறப்பாக பூர்த்தியாவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான யோகமும் உண்டு. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை வலு சேர்க்கிறாருங்க. எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து விதமான காரிய தடைகளும் தவிடுபடியாகி முன்னேற்றம் சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும். வாழ்வில் சந்திக்கக்கூடிய மிக பெரிய அளவிலான சிக்கல்களை முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கக்கூடிய சிறப்பான வாய்ப்பை வலுவாக பெற்று தருகிறாருங்க.
ராகு. எனவே சரியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 9ஆம் இடத்தில் கேது வலம் வருவதாலும் பல்வேறு வகையான தடை தாமதங்களை விலக்கி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை உறுதியாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் தடைகள் முற்றிலும் விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து ஜென்மராசியை வலுவாக பார்க்கிறாருங்க. செவ்வாய் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது அங்கு வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட ஜென்மராசியை வலுவாக பார்ப்பதால் செவ்வாயின் அமைப்பு காரணமாக மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்கள் அனைத்தும் விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் நிறைவாக அமைவதற்கான யோகம் உண்டு. இந்த வேளையில் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றி நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உஷ்ணகிரகமான சூரியன் ஜென்மராசிக்குள் நுழைவதால் நிச்சயமாக வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதால் புதிய முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்குங்க. ஏனென்றால் விரய செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் புதிய சுப விரயங்களை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய இனிமையான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்வதற்கான அற்புதமான தருணமாக அமைவதற்கான யோகமும் உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். தனஸ்தானமாகிய 2ஆம் இடத்தில் சுக்கிரன் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் தனஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறக்கூடிய வகையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிகவும் பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களுக்கு எளிதில் கிடைப்பதற்கான யோகம் உறுதியாக உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. நீண்ட நாட்களாக கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் முடக்கத்தை சந்தித்து வந்த உங்களுக்கு இனி அவற்றில் மிக பெரிய அளவில் எழுச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் வலுவாக கிடைக்கிறது என்பது மிக பெரிய அளவிலான மாற்றத்திற்கு அடித்தளம் இடுவதற்கான முதன்மையான யோகத்தை உறுதியாக அள்ளி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் விரயஸ்தானமாகிய 12இல் வலம் வந்தாலும் கூட பெரும்பாலும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஆனால் புதன் விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்வது பல்வேறு வகையான சிக்கல்களை விலக்கி நன்மையை தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கான யோகம் உறுதியாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சிக்கலான பணிகளில் சற்று பொறுமையும் நிதானமும் அதிகமாக கடைபிடிப்பது நல்லது என்பதை வித்யாகாரகரான புதன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட விசேஷ தருணங்கள் வரக்கூடிய இந்த வேளையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் விலகி தங்களுடைய வாழ்வில் தெய்வத்தின் அருளால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் இனிமையான நல்ல பல மாற்றங்களையும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.